Hi hello friends, நான் உங்கள் king. Welcome to King channel. This video sponsor by buymote. நம்ம இன்றைக்கி என் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு தேவைன்றதோட இப்போ நிறைய பேருக்கு வந்து சில்ட்ரன்ஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து இப்போது நிறைய நம்ம வந்து ஸ்கூல் project work அந்தமாரி நிறைய வருது. அதனால் நீங்கள் ஒவ்வொரு டைமும் வந்து நீங்கள் ஒரு கடைக்கு போயிட்டு ஒவ்வொரு print out எடுக்கிறதுக்கு பதில் உங்கள் மொபைலேருந்து நெட்ஒர்க் மொபைல்லேருந்து இன்டர்நெட் சம்திங் கூகுள் மூலிமா உங்களுக்கு என்னென்ன பிக்சர் வேணுமோ அதை ஒய்ஃபை மூலிமா இதில் கனெக்ட் பண்ணி நீங்கள் வீட்டுக்கு தே உங்கள் பசங்களுக்கு தேவையான ப்ராஜெக்ட் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான் நான் கொண்டு வந்திருக்கேன் இன்றைக்கி. இந்த இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன பார்க்க போகிறோன்னா, print out machine. அது நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் லாங் லைஃபாகவும் இருக்கணும். அப்படி தான் நான் பார்த்துருக்கேன். canon அந்த கம்பெனி வந்து நம்மளுக்கு வந்து வே நல்ல ஒரு பிராண்டட் கம்பெனி. இதில் மூலிமா நீங்கள் ஜெராக்ஸும் எடுத்துக்கலாம், ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிட்டு பிரிண்ட் அவுட்டும் எடுத்துக்கலாம், பிளாக் அண்ட் ஒயிட்டும் எடுத்துக்கலாம். இதில் கலரும் யூஸ் நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணிக்கலாம். பிரிண்டிங் சைஸும் பார்த்து நீங்கள் இதில் ஃபுல் சைஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு, அதாவது ஒரு கையில் ஒரு மொபைல் ஃபோன் இருந்தால் நீங்கள் என்னென்னலாம் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தாங்க இது. ஒரு பொருளை ஃபஸ்ட்டு நீங்கள் கையில் வாங்கிட்டு அந்த பொருளை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தான் அந்த பொருளோட உங்களுக்கோட ஒரு ஒருத்தர் சொல்லி கொடுத்து நீங்கள் அதை பண்ணுறதோட கையில் இருந்து நீங்கள் அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களை அடிச்சுக்க யாரும் இல்லை. ஏன்னா சின்ன வயசில் நான் வந்து ஒரு சைக்கிள் ஓட்ட கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டேன். அந்த சைக்கிள் ஓட்டணுன்னா ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் சைக்கிள் இல்லை. ஃப்ரெண்ட்ஸுங்களை சைக்கிளில் தான் நான் அந்த சைக்கிளை பார்த்து ஓட்டணும்னு ஆசைப்பட்டேன். அந்த ச ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போய் ஓட்டும்போது ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படி போகும்போது சப்போஸ் அந்த சைக்கிளுக்கு ஏதாவது ஆச்சுனாலும் வீட்டில் பிரச்சனை. அந்த பசங்களும் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மக்கிட்ட சைக்கிளும் தர மாட்டாங்க. அதே நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா அதை எவ்வளோ குயிக்காகவும் கற்றுக்கலாம், அதை நம்ம இதுவும் பண்ணிக்கலாம். அது நம்மளுதுன்னு நம்மள நம்மளுடைய பொருளாக இருக்கிற வச்சு தான் நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் இது பண்ண முடியும். அதனால் ஜஸ்ட் ஒரு ஒரு இது தான், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. எந்த ஒரு பொருளுமே தன்னுடையதாக இருந்தால் அதில் நீங்கள் என்ன ஒன்றா பண்ணலாம், ஓகேங்களா? ஈவன் ஒன்று இந்த print out machine மட்டும் இல்லை, கம்ப்யூட்டராக இருக்கட்டும். நிறைய பேர் வந்து கம்ப்யூட்டர்லாம் வாங்கினா நம்ம நாலேஜு, அதாவது நிறைய பேர் வந்து நாலேஜ் இல்லையே நம்ம கம்ப்யூட்டர் வாங்கி என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு வாங்குங்க. அதை வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அது நாலேஜ் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். சில பேர் வந்து அதை வாங்காமலே தன்னுடைய எல்லாருக்கும் எல்லோரும் குழந்தையிலே கற்றுக்கிட்டு வரலைங்க. எல்லோரும் வந்து பிறக்கும் போதே வந்து எல்லா இதையும் கற்றுக்கிட்டு வரல. நம்ம வளர்ந்து ஒவ்வொரு விஷயமா நீங்கள் எதெல்லாம் கற்றுக்கிறீங்களோ அதை வச்சு தான் நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்கன்னு இருக்கும். நீங்கள் கற்று கட் அதாவது கற்றது கையளவு கல்லாதது உலகளவு சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணுங்கள், எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் உங்களுக்கு நிறைய உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் பண்ணால் தான் உங்கள் குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு இதை வாங்கி கொடுத்து project work பண்ண பண்ண உங்கள் குழந்தைங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கும் ஏதாச்சும் சைடில் எதனா ஜெராக்ஸ் அந்த மாதிரி எடுக்கணுன்னாலும் இதை வச்சு யூஸ் பண்ணி பண்ணுங்கள். canon நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான கம்பெனி தான். இப்போ நம்ம இது ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. Twenty four twenty one flat offer போயிட்டுருக்கு. Five thousand four triple double நைனுக்கு போயிட்டுருக்கு. என்னோடய ஜ சஜஷன் தான் இது. கம்பல்சரி நீங்கள் வாங்குங்கன்னு நான் சொல்ல, ஜஸ்ட் என்னோடய ஓன் review. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்க, இல்லை வேறு கம்பெனி இதை விட பெட்டராக இருக்குது அப்படின்னு நீங்கள் தோணுச்சுன்னா நீங்களும் வாங்க. நான் வந்து எந்த கம்பெனியும் இது ஒஸ்ட்டுன்னு நான் சொல்லலை, ஜஸ்ட் என்னோடய ரெஃபர், அவ்வளோதான். Thank you friends.